அடுத்ததா நவராத்திரி நான்காம் நாள் பூஜை முறை, எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன மாதிரியான நெய்வேத்தியம் படைக்கணும்?
இப்போ மூன்று நாள் வரக்கூடியது லக்ஷ்மி. அதில் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சேஷ்டா லக்ஷ்மி. இவங்களை வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடுறது நான்கு தீபம், நான்கு இல்லை பதிமூணு. நான் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஒன்று ரெண்டு இல்லை பன்னெண்டு இல்லை வந்து பத்து, அந்த மாதிரி எண்ணிக்கை கொடுக்குறோம் பார்த்தீங்களா. இதில் நான்கு இல்லை பதிமூணு, இந்த ரெண்டு தீபத்தில் எது வேணாலும் ஏற்றிக்கலாம். இல்லை ரெண்டுமே ஏற்றுறது இருந்தாலும் ஏற்றிக்கோங்க, உங்களுடைய விருப்பம். அதற்கப்புறம் தானியம்னு பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசின்னா பச்சரிசி தான். இப்போ கடவுளுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறோன்னா பச்சரிசி தான் இருக்கணும். புழுங்கரிசி நெய்வேத்தியம் பண்ணக்கூடாது. ஸோ பச்சரிசி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் பண்ணக்கூடிய இனிப்பு கொழுக்கட்டை. ஏன்னா இந்த ஒம்பது நாளும் நம்ம அம்பாலை தான் வழிபட போகிறோம். அம்பாளுக்கு பிடிச்ச உணவுனாலே இனிப்பு தான். ஸோ இதில் எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல நீங்கள் இனிப்பு வரா மாதிரி பார்த்துட்டு அது இனிப்பை ஆட் பண்ணிக்கோங்க, வெல்லம் சேர்ந்தா போல். ஸோ இது இனிப்பு சேர்ந்த கொழுக்கட்டை நீங்கள் தானம் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாத்த வேண்டிய மலர்னு பார்த்திங்கன்னா மல்லி, முல்லை ரெண்டு ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் சாத்திக்கலாம் அன்னைக்கு.